வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் SMS rabbit farm. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, காடை வளர்ப்பு. காடை வளர்ப்பு பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் ஒவ்வொரு போடுற வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காடை வளர்ப்பு நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஜோடி காடை மட்டும் எடுத்து விட்ருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முட்டை காடை, இது வளர்ப்பு காடை தான். முட்டைக்காக நம்ம வந்து எடுத்து விட்ருக்கோம். இப்போ காடையை பற்றி பேசணும்னு பார்த்தீங்கன்னா, காடைகள் வந்து இப்போ வீட்டில் கூட நீங்கள் வளர்க்கலாம். ரொம்ப அதிகமாக முதலீடு போடாமல் குறைஞ்ச அளவில் ஒரு 2 ஜோடியோ 3 ஜோடியோ வாங்கி விட்டிங்கன்னா டெய்லி காடைகள் வந்து முட்டைக்காக விடலாம். முட்டைன்னு பார்த்தீங்கன்னா இதோட 3 முட்டைகள் வந்து ஒரு நம்ம கோழி முட்டைக்கு சமம், அதாவது அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா அதேமாதிரி முட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம், அதாவது 6 முட்டை இல்லை 7 முட்டை தொடர்ந்து விடும். ஒரு நாள் கேப் விடும். அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா மறுபடியும் 7 முட்டை விடும். தொடர்ந்து முட்டை விட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் முட்டைக்கு வந்து இந்த காடை வந்து நம்ம வீட்டுக்கு வந்து முட்டைக்கு யூஸ் பண்ணதுக்கு நம்ம எடுத்து வளர்க்கலாம். மெயின்டெனன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. நோய் வாய் வந்து ரொம்ப கம்மி தான். நோய் வர வாய்ப்பு இல்லை. அதிகமாக உள்ள பண்ணைகளில் தான் நம்ம அதை யோசிக்கணும். நம்ம வீட்டில் வளர்க்குறதுக்கு வந்து அவ்வளோக்குள்ள தேவையில்லை. பண்ணைகள் வைக்கிறதுக்கு நம்ம சொல்லலாம். இது வந்து வீட்டில் வந்து ஒரு ஜோடியோ 2 ஜோடியோ வைக்கலாம். நம்ம சாம்பிளுக்காக தான் இப்போ ஒரு ஜோடி மட்டும் வாங்கி விட்ருக்கோம். இது தற்சமயம் பார்த்திங்கன்னா முட்டை விட்டுக்கிட்டு தான் இருக்குது. நம்ம பெரிய கடையாக தான் வாங்கினோம். முட்டை டெய்லி விடுது. டெய்லி ஒரு முட்டை வந்து மாலையில் விடும். 5 to 6 மணிக்குள்ளே முட்டை டெய்லி விட்டுரும். இது பார்த்திங்கன்னா இதோட தன்மைன்னு பார்த்திங்கன்னா மற்ற தீவனங்களை சாப்பிடாது. அதுக்கு காடைக்குன்னு தீவனங்கள் இருக்குது. நீங்கள் நம்ம கோழி தீவனம் மாதிரி காடைக்குன்னு சொன்னிங்கன்னா கோழி தருவாங்க. அந்த தீவனம் வாங்கிடுங்க. அந்த தீவனம் வாங்கி குறைய குறைய போட்டிங்கன்னா டெய்லி சாப்பிடும். அது போக பார்த்திங்கன்னா மல்லி இலை, புதினா இலை, அந்த இலைகள் ஐட்டங்களும் போட்டிங்கன்னா அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் கொத்தி கொத்தி சாப்பிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி ஒரு பாட்டிலில் தண்ணி வச்சிடணும். இறைகளை தண்ணி டெய்லி வச்சுருங்க. பெரும்பாலும் மண் தர கீழே கொஞ்சம் மண் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மண் போட்டிங்கன்னா அது வந்து கிண்டி கிண்டி இறை சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதேமாதிரி முட்டை விட்டாலும் நீங்கள் வந்து வெறும் தரையாக இருந்துச்சுன்னா முட்டை விட்டால் உடஞ்சிரும். அது பாதுகாப்பாக கோழி மாதிரி போய் பாதுகாப்பாக முட்டை விடாது. நாட்டுக்கோழி மாதிரிலாம் விடாது. அப்படியே எதில் இருக்கோ அந்த இடத்துல முட்டை போடுறதுனால நம்ம அந்த மண் போடுறது நமக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அதனால தான் மண் கொஞ்சம் போட்டிருக்கோம். கீழே ஒரு காட்டன் அட்டை வச்சு அதில் வந்து மண் போட்டு வச்சுருக்கோம். மண் போட்டு வச்சுருந்தா அந்த முட்டையில் வந்து விடும்போது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை வந்து அடகாக்காது. இது வந்து அடகாக்காது. நம்ம வந்து இன்குபேட்டரில் வச்சு தான் நம்ம வந்து அதை குஞ்சு எடுத்து விட முடியும். அதை பார்த்திங்கன்னா இப்போ அதுக்கு தான் முட்டை விட்டுட்டுருக்கு. நம்ம இன்குபேட்டரில் வச்சு அது எப்படி நம்ம குஞ்சு இறக்காங்க பற்றி நான் வீடியோவே போடுறேன். எனக்கு ஃபஸ்ட்டு வீடியோ போடுற டைமே இல்லை. நம்ம வண்டின்னு வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கனால இதையும் பார்த்து எனக்கு வந்து வீடியோ போடுற டைம் இல்லை. சரி, இருந்தால் ஒரு வீடியோ போடணுங்கிறதுக்காக போட்டுட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே சொல்ல மாதிரி இது வந்து அடை காக்காது. நம்ம வந்து இன்குபேட்டர் தான் வைக்கும். இன்குபேட்டர் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் எதாவது ஆர்டர் போட்டுக்கலாம். இன்குபேட்டர் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டுக்கலாம். அதில் வச்சு நீங்கள் வச்சிங்கன்னா இன்குபேட்டர் முட்டையிட்டுரும். முட்டையிட்டு குஞ்சு எடுத்துங்க. குஞ்சு எடுத்து அதோட வழிமுறைகளை நான் வந்து வீடியோவிலே போடுறேன். ஒரு 4 நாளுக்கு நீங்கள் பாதுகாப்பு வச்சு அதே தீவனம் போட்டிங்கன்னா, தீவனம் வந்து எக்ஸ்ட்ராலாம் இல்லை, இந்த தீவனங்கள் போட்டாலே அந்த தீவனங்களை அது வந்து சாப்பிட்டு வந்து நல்லா வந்துடும். 40 டு 50 நாளில் அது வந்து மறுபடியும் அந்த குஞ்சுகளை ஃபுல்லாக மறுபடியும் முட்டை விட ஸ்டேஜுக்கு வந்துடும். அதாவது அது வளர்ப்பே 40 டு 50 நாள் தான். 50 நாளில் வந்து முட்டை விட ஸ்டேஜுக்கு மறுபடியும் வந்துடும். நீங்கள் ஒரு ஜோடி நீங்கள் வளர்க்குறதா இருந்தால் ஒரு ஜோடி மட்டும் வாங்கிங்க. பெரும்பாலும் இந்த கோழி கடைகள்லேயே வந்து வச்சுருப்பாங்க. நீங்கள் அதில் வாங்கினாலே போதும். அதுவே இந்த முட்டை கடைகள் தான். அந்த கடை எல்லா கடையுமே முட்டை விடும். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து ஒருத்தர் வச்சிருந்தாரு, அவர்கிட்ட நம்ம வாங்கினோம். அவர் வீட்டில் வச்சு வளர்த்தார். அவர் மெட்ராஸ் போயிட்டார். போகும்போது எனக்கு கொடுத்துட்டு போனார். அதனால் இந்த கடையை வச்சிட்ருக்கோம். நல்லா இருக்குது, நல்லா பிரச்சனை இல்லை, பழகுது. வெளியில் பறக்கிறது அந்த தன்மையில் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நமக்கு ஒரு கேஜி போட்டிருக்கோம், அவ்வளோதான். ரொம்ப ஆளை கண்டுலாம் பயப்படாது. நீங்கள் வளர்க்கலாம், முட்டைக்காக வளர்க்கலாம். வீட்டில் வந்து குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே சேர்ந்து முட்டைகளும் நம்ம நாட்டுக்கோழி முட்டை மாதிரி தான் இருக்கும். முட்டைகள் போட்டு வளர்க்கலாம், நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல் ஃபஸ்ட்டு வந்து 2 ஜோடி மட்டும் வாங்கி விட்டுடுங்க. மெயின்டெனன்ஸ் கம்மிங்கிறனால சொல்லேன். இறை மட்டும் வாங்கி வச்சிங்கனாலே போதும். ஒரு வாரத்துக்கு ஒரு பண்ணி ஒரு டப் பாக்ஸ் என்ன வச்சுக்கோங்க, அதுவாக சாப்பிட்டுட்டே இருக்கும். நீங்கள் தண்ணி மட்டும் அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் 2 நாளுக்கு ஒரு தண்ணி மட்டும் மாற்றிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. அதிக அளவு இடம் தேவையில்லை. அதாவது சிம்பிள். இந்த கேஜி பார்த்திங்கன்னா 1.5க்கு 1.5 கேஜி தான். இந்த கேஜிலே இதுலேயே இன்னும் 2 ஜோடி போடலாம். அதுவே போதும். அருமையாக வளர்க்கலாம். நீங்களும் வளர்க்க ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இல்லைன்னா நம்ம நம்பர் கொடுங்க, டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.